வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த ஒரு வாரத்தில் இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை இருபத்தைந்தாயிரத்தி முந்நூறும் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலை இருபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுது. அதே போல் இந்த சரிவு இந்த வாரத்திலையும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில் இதை பற்றிலாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி காலை நிலவரப்படி ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூறுரூபா வந்தது. நேற்று இருந்த விலையோ நூறுரூபா தான் நீடிக்குது. எட்டு கிராம் எட்நூறுரூபா வந்தது. இன்றைக்கும் அதே எட்நூறுரூபாவாக நீடிக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் ஒரு கிராமுக்கு மூணு ரூபாவும் எட்டு கிராமுக்கு இருபத்தி நாலு ரூபாய் சரிவில் காணப்பட்டது. நம்மளுக்கு ஒரு கிலோவுக்கு மூன்றாயிரம் சரிவில் காணப்பட்ட வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் எண்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறுலேருந்து தொண்ணூற்றி நான்காயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேலை இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூறுவா காணப்பட்டது. நம்மளுக்கு இன்றைக்கும் அதே ஏழாயிரத்தி எட்நூறுவா தான் காலை நிலவரப்படி இருக்குது. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறுவா இருந்தது. நம்மளுக்கு இன்னைக்கு காலை நிலவரப்படி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறுவாவே நீடிக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட உள்ள வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட ஒரு கிராமோட விலை கடந்த ஒரு வாரத்தில் இரநூத்தி ஐம்பத்தாறு ரூபாவும் எட்டு கிராமுக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபாய் விலை சரிவில் காணப்பட்டது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூறு ரூபாய் சரிவில் காணப்பட்டது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ரெண்டாயிரத்துல காணப்படுறது. ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பதா இருந்தது, அதே ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பதா நீடிக்குது. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூறா இருந்தது, அதே ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூறாவே நீடிக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் சரிவில் காணப்படுது. இதே வேளை எட்டு கிராமோட விலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுது. நம்மளுக்கு நூறு கிராமுக்கு இது இருபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுது. இது மேலும் வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரிடிக்ஷன் எல்லாம் மேம்படுத்தும் விதமாக என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை திடீரென எண்பதாயிரம் புள்ளிகளை தொடும் நூலில் உள்ளது. இதனால் இது மேலும் தங்கம் வெள்ளியின் விலை சரிவுக்கு ஆதரவாக உள்ளது. அதே போல் அமெரிக்க பங்குச்சந்தை தொடர்ச்சியான வரலாற்று உச்சங்களை பெற்றுக்கொண்டே வருகிறது. அமெரிக்க டாலரின் மதிப்பும் தொடர்ச்சியான ஏற்றங்களை பெற்றுக்கொண்டே வரும் காரணத்தால் இந்த மூன்றையும் சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்த வாரத்தில் மிகப்பெரிய சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகியுள்ளது. அதே வேளையில் குறிப்பாக அமெரிக்க டாலரின் மதிப்பு என்று பார்க்கும் பொழுது அமெரிக்க டாலரின் மதிப்பு இந்த வாரத்தை பொறுத்தவரை குறைந்தபட்சம் ஐம்பது பைசாவிலிருந்து அதிகபட்சம் நமக்கு எண்பது பைசா வரை உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இந்த அமெரிக்க டாலரின் மதிப்பை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மிகப்பெரிய சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் இது நமக்கு உருவாக்கி கொடுத்துள்ளது.